வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் ஆஃபீஸ்க்கு போறாரு. ஆஃபீஸ்க்கு போகிற தவளை அவருக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடக்குதுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அவருண்டு அவர் வேலை உண்டுன்னு தான் போறாங்க. ஆனால் அந்த காரில் நம்ம மல்லி கோவிலுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இதுக்கு முன்னாடி அவங்க பேசினதை தவறா புரிஞ்சுக்கிறாங்க. இதனால நம்ம மல்லிகை போட்ட ஸ்கெட்சு நம்ம விஜய்க்கு மாட்டிச்சுங்க. என்னடா சொல்ற, மல்லிகை போட்ட ஸ்கெட்சா அதை கொஞ்சம் தெளிவா விளக்கி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பீங்க. அதை தாங்க நானும் இப்ப சொல்ல வரேன். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க பெரியம்மா கிட்ட பேசின்னு இருக்காங்க. இந்த மாதிரி கோவிலுக்கு போனோம், மனசு சாந்தமே இல்லை, எந்த நேரம் பார்த்தாலும் என் மேல அந்த பழி இந்த பழின்னு ஒரு வேளை பழி உளுந்துகிட்டே இருக்கு. நான் என்ன பண்றது, நான் எந்த ஒரு தவறும் செய்யல, ஆனா என் மேலேயே எல்லாரும் பழி சொல்றாங்களே, இதுக்காக நான் கோயில போயிட்டு எதனா பரிகாரம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதை கேட்டதை சரி மல்லி, நீ நல்லதான் நினைப்ப, உனக்கு நல்லதே தான் நடக்கும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம விஜய் அந்த சமயத்துல என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு கால் அடிபட்டு இருக்குல்ல, அதனால வண்டியை கொடுத்து அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிடறாங்க. ஆனா நம்ம விஜய் வந்து ஒரு லட்ச ரூபாய் காசை திருடின திருட்டு நாயினி, இனிமே நீ என்கிட்ட பேசவே பேசாத, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, ஒழுங்கு மரியாதையா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க பாட்டுக்கு நடந்து போறாங்க. இதை பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு, ஐயோ என்னடா மனசு வலிக்குதே வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வலிக்குதுங்க ஒரு பக்கம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு கார் அவரே எட்டுன்னு போயிடுறாரு. போய் எங்கன்னா பாரு நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்ல போறபோது திடீர்னு ஒரு லாரி அப்படியே சும்மா குறுக்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. உடனே அந்த லாரி கார் பார்க்கறமே டிம்மு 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 டும்மு டிம்மு டிம் அப்படின்னு சொல்லிட்டு பொழந்துன்னு போய் உழுது ஒரு பக்கம். ஆனா நம்ம விஜய்க்கு ஒண்ணுமே ஆகலைங்க. ஏன்னா இதுதாங்க மூவின்னா சீரியல், மூவி சீரியல் எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா இதுதான் இப்படிதான் ஷோ எல்லாமே எடுக்கணும். ஷோ அப்படியே சும்மா டிவியில் அது ஷோ அதுனாவே அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரதிபலிக்கிற ஒரு காட்சியாக இருந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்க. இதே விஜய் நார்மலாக போயிடும்போது தடிக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்பாட்டீங்களா? அப்படியே சும்மா இந்த நொட்டை அந்த நொட்டைன்னு கேள்வி கேட்பீங்க. இப்போ எந்த கேள்வியான கேட்பீங்களா? ஓ குமாடி அம்மா இந்த மாதிரி ஆச்சு போடுது சாமி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு பக்கம் வாய் மேலே கை வச்சுன்னு ஆன்னு பார்த்துன்னு இருப்பீங்க. அதனால தான் இந்த மாதிரி டேரக்டர் யோசிச்சிருக்காரு. இது கரெக்டா இல்லையா நீங்களே சொல்லுங்க ஒரு பாயிண்டா. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்க அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மல்லிக்குட்டி இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுது. ஐயோ விஜய் உனக்காக நான் கோயிலுக்கு வந்தாலும் எனக்காகங்க யாரு வருவா அப்படின்னு சொல்லிட்டு அழுந்து ஒரு பக்கம் அந்த கோயில இருந்து ஓடுறாங்க. அந்த சமயத்துல ஒரு சாமியார் இருந்து, உனக்கு வந்தது உன் புருஷனுக்கு வந்து மாட்டே இருக்கு, நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம், உன்னோட ஆயுள் காலம் உன் புருஷன்கிட்ட தான் இருக்கு, உனக்கு எதனா ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் உன் புருஷனை தான் அந்த இது அந்த கெட்ட சக்தியெல்லாம் ஃபர்ஸ்ட் உன் புருஷன்கிட்ட வந்து போராடி உன் புருஷனை தோக்கடிச்ச மட்டும் தான் உங்ககிட்ட வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ சாமி என்ன கடா கொன்றுங்க சாமி, இந்த மாதிரி எல்லாம் பேசி என் புருஷனை ஒரு பக்கம் கொன்றாதீங்க, எனக்கு மனசுக்கு பி பக்கு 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 பக்குன்னு இருக்குது, நீங்க ஒரு பக்கம் பீதியை கிளப்பி என்ன ஒரேடியா போக கொட்டுறாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் இதுல எதனா ஒரு ட்விஸ்ட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்த்துன்னு இருக்கோம். என்ன ட்விஸ்ட் தர போறாங்க ஏது தர போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க, பார்ப்போம். ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வந்து கொட்டுகிற நேரம் இது.
அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்க போது. பாப்பா இன்னும் என்ன நல்லா நடக்க போகுது, எது எதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லிட்டா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக.